திதியில பிறந்தவங்களை திருதியை வளர்பிறை, திரயோதசி தேய்பிறை.
ம். திதி எவ்வளவு முக்கியமா இருக்கு இல்லையா?
ஆமாங்க மேடம். ஆமா, இது வந்து ஆமா
நிறைய பேர் வந்து கிரகங்கள் இதோடயே வந்து பாத்துடுவாங்க, அதனாலதான் பிரச்சனை அப்படின்னு.
ஆமா கண்டிப்பாங்க மேடம்.
ஆனா திதியும் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும்.
ஆமாங்க மேடம்,
அதோட இதுவை வந்து எப்படி சரி பண்ணலான்றது ரொம்ப முக்கியம் தான்.
ரொம்ப முக்கியங்க மேடம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் ஓரளவுக்கு அந்த மாதிரி தெரியுது.
ஆமா.
நம்ம ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் ஐயா நிறைய பேருக்கு பாதி தெரியும்.
ஆ ஆமா ஆமா,
அதனால அவங்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதா தான் இருக்கும்.
ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் கண்டிப்பா.
ம்.
பார்த்துட்டு எல்லா நேயர்களுக்கும் மிகவும் ஒரு பயனுள்ள தகவலுங்க மேடம் கண்டிப்பா.
ஆமா. ஓகே.
ஓகே, நம்ம வளர்பிறை திருதி, திரையோதசி தேய்பிறை திதி இப்போ பார்க்க போறோம். இப்போ இந்த திருதி திதியில பிறந்திருந்தா இந்த சிம்ம வீடும் மகர வீடும் வந்து திதி சூன்யம் அடையும்.
ம். அது மட்டும் நோட் பண்ணி.
ஓகேங்க மேடம். இந்த சிம்ம வீடும் மகர வீடும் வந்து திதி சூன்யம் அடையும். சிம்ம வீட்டினுடைய அதிபதி வந்து சூரியன், மகர வீட்டினுடைய அதிபதி வந்து சனி. இதனுடைய நட்சத்திரங்களையும் நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம்னா திதி சூன்ய நட்சத்திரங்கள். இப்போ கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்.
ம்.
இப்போ வந்து சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இதை நம்ம வந்து திதிசூன்ய நட்சத்திரங்கள் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த திரையோதசி தேய்பிறையில பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்தெந்த வீடுகள் திதிசூன்யம் அடையும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபமும் இந்த கும்ப இந்த ரிஷபமும் வந்து இந்த சிம்ம வீடு வந்து திதிசூன்யம் அடையும் திரையோதசி திதியில பிறந்தவங்களுக்கு.
ஓ, திதி சூன்யம்ன்றது நீங்க சொன்ன மாதிரி அந்த இருட்டாயிடும், வேலை செய்யாமன்னு சொன்னீங்க.
ஆமா, இருட்டு, ஆமா, செயல்படாதது, முடக்கி வச்சிரு வெறுமையை அப்படின்னு நம்ம பொருள் கொள்ள முடியும் திதிசூன்யம்னா.
ஓகே, சரி சரி. ஓகே.
சரி, இதனால என்னென்ன பாதிப்புகள் வந்து நம்ம நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருதியை திதியில பிறந்தவங்களுக்கு வந்து இந்த அரசு வழியை சப்போர்ட் அனுகூலம் வந்து சரியா கிடைக்காது.
ம்.
தந்தை, தந்தை வழி உறவுகள், அங்காளி பங்காளிகள்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா கிராமத்து வழக்குல பங்காளிகள் அவங்க வழியில, அதே மாதிரி அரசியல் சார்ந்த வழியில, பூர்வீகத்துல இது போன்ற பிரச்சனை, இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நிறைவா கிடைக்காதுன்னு நம்ம சொல்லலாம்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து ஒரு தேவையில்லாம ஒரு வழக்கு, திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு வழக்குகளை மாட்டிக்கிறது.
ம்.
அதே மாதிரி நீதி நியாயம் அவங்களுக்கு மறுக்கப்படுறது, அதே மாதிரி வந்து ஒரு மறதித்தன்மை ஏற்படுவது, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இவங்க வந்து மாட்டி தவிப்பாங்க.
ம்.
அதில் ஒரு தடை தாமதங்கள் வந்து போயிட்டு இருக்கும், அதில் ஒரு குழப்ப நிலையில இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து சுகபோக வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் நடக்கும். நல்ல ஒரு கேளிக்கை கொண்டாட்டம் வந்து அவங்களுக்கு இருக்காது.
இருக்காது. ம்.
அதே மாதிரி புதுசாக ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கனவு கண்டிருப்பாங்க, அது கை கூடாமல் போகும்.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு ஒரு எல்லா நம்ம முழுமையா வந்து நமக்கு எல்லாமே நிறைவா கிடைக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதுவும் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகாம இருப்பாங்க.
ம்.
இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி திதிகளில் வந்து அவங்க பிறந்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ இவங்களுக்கு உண்டான நம்ம தீர்வை வந்து நம்ம கொடுக்க போறோம்.
ம்.
இவங்க வந்து யாரை வழிபடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது நித்திய கிளின்னா நித்திய தேவதையை வந்து இவங்க வந்து வழிபடணும்.
ஓகே, இது அழிச்சிடலாமா ஐயா?
அழைச்சிடலாம் மேடம்.
ஓகே, ஏன்னா அடுத்து உங்களுக்கு பண்ண ஈஸியா இருக்கும்.
ஆமா
நித்திய கிளின்னா.
ஆமா, நித்திய கிளின்னா நித்திய தேவதையை வந்து இந்த திருதியை வளர்ப்பிறை மற்றும் திரையோதசி தேய்பிறையில் பிறந்த அன்பர்கள் வந்து இந்த நித்திய தேவதையை வந்து அவங்க வழிபடணும்.
நித்திய கிளின்னா.
ஆமா.
ஸோ ஓகே, இந்த பேர் இப்போதான் நானே கேள்விப்படுறேன்.
இப்பதான். ஆமாங்க மேடம். நித்திய கிளின்னா நித்தியா.
இங்க நித்திய கிளின்னான்னு மட்டும் போதும்,
நித்திய கிளின்னா நித்தியா.
ஃபுல்லா போடணுமா?
ஃபுல்லா போட்டுருங்க.
ஓகே.
நித்திய கிளின்னா நித்திய.
நித்யா.
ஆமா. அதே மாதிரி வந்து இந்த இடுப்புல இருந்து பாதம் வரை வலி வேதனைகளை அனுபவிக்கிறது எல்லாமே இந்த மாதிரி திதி பிறந்தவங்களுக்கு வந்து நிச்சயமா அவங்களுக்கு வந்து இருக்கும். கழிவுகள் வெளியேறுதல் கூட பிரச்சனைகள் இருக்கும். எழுதிட்டீங்களா மேடம்? நித்திய கிளின்னா நித்திய.
ம் ம்.
இவங்களுக்கு வந்து என்ன நம்ம நெய்வேத்தியம் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பசும்பால் பிளஸ் செந்தாமரை பூ.
பசும்பால்.
ஆமாங்க மேடம்.
ம்.
இந்த நித்திய தேவதைக்கு வந்து மிகவும் வந்து பிடித்தமானது வந்து பசும்பால் தாங்க பிளஸ் செந்தாமரை பூ. இந்த இரண்டையும் வந்து நெய்வேத்தியமாக வைத்து அம்பாளை வந்து நம்ம வணங்கும் பொழுது இந்த திருதியை வளர்ப்பிறை மற்றும் திரையோதசி தேய்பிறையால் வரக்கூடிய தோஷங்கள் வந்து விலகி நற்பலன் வந்து கிடைக்கும். பசும்பால், செந்தாமரை பூ.
பசும்பாலும் என்ன மலர்களால பூஜிக்கணும்? செந்தாமரை.
ஆமாங்க மேடம்.
சூப்பர். ம்.
ஓகே மேடம். நித்திய கிளின்னா நித்திய நமக அப்படின்னு ஷார்ட்டாக கூட சொல்லலாம்.
நித்ய. ஓகே.
ஓம் நித்திய கிளின்னா நித்திய நமக.
நித்ய கிளின்னா நித்ய நமக.
நித்திய நமக.
அவங்களுக்கான காயத்ரி.
காயத்ரி மந்திரம் நம்ம எழுதி போட்டுடலாம். நேயர்களே, உங்களுக்கு உண்டான காயத்ரி மந்திரங்கள் நாங்கள் எழுதி போடுறோம்.
ம்.
ஓம் நித்திய கிளின்னாயே வித்மகே, ஓம் நித்திய கிளின்னாயே வித்மகே. நேயர்கள் வந்து நீங்க என்னென்ன திதியில பிறந்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓம் நித்திய கிளின்னாய வித்மகே நித்திய மதத்ராவாய தீமகி. நித்திய மதத்ராவாய, ஆமா, தீமகி தன்னோ நித்திய பிரசோதயா.
ம். மதத்ரவாய. ஓகே.
சூப்பர்.
நம்ம ஒரு முறை படிச்சு காட்டிடலாம், நேயருக்கு படிச்சு காட்டிடலாமா?
ம்.
ஓகே, படிச்சு காட்டிடுங்க.
நீங்களே படிச்சிருங்க, நல்லா படிக்கிறீங்க.
Okay madam. Okay madam. ஓம் நித்திய கிளினாய வித்மகே நித்திய மதத்ராவாய தீமகி தன்னோ நித்திய பிரசோதயாத்.
ம். சூப்பர்.
இந்த மந்திரத்தை வந்து 21 முறை அவங்க வந்து சொல்லும் பொழுது கண்டிப்பா வந்து நம்ம சொன்ன பிரச்சனையில இருந்தா அவங்களால விடுபட்டு நற்பலனை வந்து அடைய முடியும் மேடம்.
ம். கண்டிப்பா. ம்.
அப்படி இல்லைன்னா ஷார்ட்டா கூட சொல்லிக்கலாம். ஓம் நித்திய கிளினாய நித்திய நமகே அப்படின்னு நம்ம ஷார்ட்டா கூட சொல்லலாம்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி வனிசை கரணம், சோபனம், அசனம், சுபம், அதே மாதிரி தைத்துளை கரணம், சௌபாக்கியம், ஏகாதம், சாத்தியம்.
ம். ம். ம்.
இந்த நாமயோகத்தெல்லாம் இந்த அன்பர்கள் வந்து பிறந்திருந்தாங்கன்னா நம்ம சொன்ன ப்ராப்ளம் உங்களுக்கு திதியான பெரிய தோஷம் கிடையில்லை.
ஓகே.
அவங்கள வந்து தோஷ நிவர்த்தியும் பண்ண தேவையில்லை.
ம்.
ஆனால் இந்த நித்திய கிளினாய வந்து நித்தியா வழிபடும் பொழுது அவங்களுடைய பலன் வந்து இரட்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
அதில் நல்ல தெளிவு வந்து ஞானம் வந்து அவங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பர். ஓகே, நல்லது. பார்த்துட்டு இருக்க நேயர்கள், நீங்க யாராவது வந்து திருதியை திரையோதசி வளர்பிறை தேய்பிறை திதியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான நித்திய கிளினா இந்த காயத்ரி மந்திரமும் அதுக்குண்டான பரிகாரம் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
பசும்பால் நீங்க நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் செந்தாமரை மலர்களால வந்து பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். எப்பவுமே சின்ன சின்ன விஷயம் பண்ணும்போது நம்மளுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க மேடம். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்து சிம்பிளாக விட்டுறக்கூடாது. இதனாலதான் பெரிய ஒரு ரிசல்ட்டே கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாங்க மேடம்.
இல்ல, எனக்கு நானு ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆ ஆமா, கண்டிப்பாங்க மேடம்.
ஏன்னா திதியில எவ்வளோ விஷயம் அப்படின்றது எனக்கு கோவில்கள் சொல்லுவாங்க.
ஆமா
ஆனா இந்த மாதிரி திதிக்காக ஒரு பூஜை, ஏன்னா கிரகத்துக்கு நம்ம பண்ணுவோம், அது பிரதானமா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
சனி ராகு கேதுக்கு பண்ணுங்க அப்படின்னுவாங்க, நட்சத்திரத்துக்கு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
ஆனா திதிக்கு இவ்ளோ செப்பரேட்டா வந்து எடுத்து அதுக்கு அப்போ எவ்வளோ எஃபெக்டான ஒரு பூஜைன்றது ஆக்சுவலா எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமா. கண்டிப்பா
எனக்கு தெரிஞ்சு அடுத்து என்னோட ஆமா.
கண்டிப்பாங்க மேடம். அப்படிங்களா? சரி சரிங்க மேடம். அது அடுத்தது நம்ம போயிடலாமா? அடுத்த திதிக்கு போயிடலாம்.
ஓகே.
பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அது ஒரு பக்கம் பேப்பராக இருந்தாலும் சரி, ஒரு புத்தகமாக வைத்திருந்தாலும் சரி, அதில் பாருங்க உங்களுடைய திதிகளை வந்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து நீங்கள் நோட் பண்ணி நம்ம சொல்வதை வந்து கடைபிடிங்க. நிச்சயமா வந்து.